ஜூலை மாதம் ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அல்லேலூயா. விண்ணுலகில் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள், உன்னதங்களில் அவரை போற்றுங்கள், அவருடைய தூதர்களே அவரை போற்றுங்கள், அவருடைய படைகளை நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். கதிரவனே நிலாவே அவரை போற்றுங்கள், ஒளி வீசும் விண்மீன்களே அவரை போற்றுங்கள், விண்ணுலக வானங்களே அவரை போற்றுங்கள், வானங்களின் மேலுள்ள நீர்த்திரளே அவரை போற்றுங்கள். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி எட்டு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள வசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை யாவற்றோடும் இணைந்து, தூதர்களோடு இணைந்து, படைப்புகளோடு இணைந்து, அப்பா எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து, ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா ஆராதனை பலி, துதி பலி, புகழ்ச்சி பலி யாவற்றோடும் இணைந்து ஐயா இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் நீ பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று அறிக்கையிட்டு அப்பா நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஓய்வு நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் சென்ற விடம், சந்தித்த மனிதர்கள், கையிட்டு செய்த வேலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட உடனிருந்ததற்காக நன்றி அப்பா. எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் எங்களை நடத்தி வருவதற்காக நன்றி. உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, அன்பு அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எங்களை சுற்றிலும் எங்களை பாதுகாக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு, எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய கரத்தினர் எங்களை தாங்கிக் கொள்வதற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட உடனிருப்பதற்காக நன்றி ஐயா. எங்களை விட்டு விலகாத நிஜமான நிழலாய் எல்லா சூழ்நிலையிலும் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று பாதுகாக்கிற எங்கள் கேடகமாய், எங்கள் கோட்டையாய், எங்கள் கற்பாறையாய், எங்கள் அரணாய், நாங்கள் தேடும் உறைவிடமாய் மறைவிடமாய் நீர் இருக்கிறீரே, உமக்கு நன்றி ஐயா. உம்மை சார்ந்து வாழ்கிற எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் வெற்றி தருகிறீரே. உம்மோடு வாழ்கிற நாங்கள் ஒன்றிலும் குறைபடாதபடி, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற நாங்கள் ஒன்றிலும் குறைபடாதபடி நிறைவாய் எங்களை நடத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னை மரியாளோடு, எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு, காவல் சமணசுகளோடு, மறை சாட்சிகளோடு, வேத சாட்சிகளோடு நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர் என்று சொல்லி ஐயா சதா காலம் உம்மை துதித்து கொண்டிருக்கிற அந்த விண்ணக பேரணியோடு இணைந்து பேரிடி முழக்கத்தோடு பேரிரைச்சலோடு விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் உலகம் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி அறிக்கையிட்டு துதிபாடி மகிழ்ந்திருக்கிற அந்த விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து ஒரு மனதாய் நாங்கள் உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. மகிமையோடு மாட்சியோடு மகத்துவத்தோடு சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவரே, ஒரு வார்த்தை சொல்லி எல்லாவற்றையும் படைத்தவரே அப்பா, உமது கட்டளையினால் உலகம் உண்டானது, உம்முடைய வாக்கினால் எல்லாம் படைக்கப்பட்டது ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எல்லாவற்றையும் நீர் ஆள் அறை ஆராய்ந்து அறிகின்றீர், ஒவ்வொன்றையும் நீர் ஆளுகை செய்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்முடைய வல்லமைக்காய், உம்முடைய மாட்சிக்காய், உம்முடைய மகத்துவத்துக்காய் ஓ ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதித்து துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நான் ஆண்டவருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன். அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளினார். அழிவின் குழியிலிருந்து அவர் என்னை வெளிக்கொணர்ந்தார். சேறு நிறைந்த பள்ளத்தினின்று தூக்கி எடுத்தார். கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்கச் செய்தார். என் காலடிகளை உறுதிப்படுத்தினார் என்று சொல்லி திருப்பாடல் நாற்பது ஒன்று இரண்டு வசனங்களை நாங்கள் வாசிக்கிறது போல ஐயா, ஒவ்வொரு நாளும் எங்களை அழிவின் குழியிலிருந்து வெளிக்கொணர்கிறீரே, எங்களை காலூன்றி கற்பாறையின் மேல் நிற்க பண்ணுகிறீரே, புதியதொரு பாடலை உம்மை புகழும் பாடலை எங்கள் நாவிலே எழச் செய்கிறீரே. அப்பா நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து ஓ நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை துதித்து நாங்கள் பாடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி ஐயா. பெற்றுக்கொள்கிற எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா இந்த நாள் முழுவதும் நாங்கள் சந்தித்த மனிதர்கள், நாங்கள் சென்ற விடங்கள் எல்லாவற்றிலும், எல்லா செய்த எல்லா காரியங்களிலும் உம்முடைய கரம் உடனிருந்து எங்களுக்கு வெற்றி தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். நீர் பேசுகிற தெய்வம் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை, எங்களை சுத்திகரிக்கிற உம்முடைய வார்த்தை, எங்களை சுகப்படுத்துகிற உம்முடைய வார்த்தை அப்பா எங்களோடு கூட இடைப்படுகிறது ஆண்டவரே. அப்பா உம்முடைய வார்த்தையை, உம்முடைய நற்செய்தி எல்லா மக்களுக்கும் நாங்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்ட இன்று நற்செய்தி வாசகத்தில் எழுபத்தி ரெண்டு சீடர்களை பணித்தலங்களுக்கு அனுப்புவதை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். இந்த நிகழ்விற்கும் நீர் பன்னிரு திருத்துதர்களை பணித்தலங்களுக்கு அனுப்புகின்ற நிகழ்விற்கும் உள்ள வித்தியாசத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது அப்பா நீர் பன்னிரு திருத்துதர்களை பணித்தலங்களுக்கு அனுப்புகின்ற நிகழ்வில் இதோ அவர்களை கலிலேயா பகுதிக்கு நீர் அனுப்பி வைக்கின்றீர். ஆனால் இந்த எழுபத்தி ரெண்டு சீடர்களை அனுப்புகின்ற நிகழ்வில் அவர்களை யூதேயா பகுதிக்கு அனுப்பி வைக்கின்றீர். அம்முன்னவர்களோ திருத்துதர்கள், இப்பொழுதோ நீர் அனுப்புகிறவர்கள் சீடர்கள். ஏ நீர் எழுபத்தி ரெண்டு சீடர்களை அனுப்புகின்ற நிகழ்வு இந்த லூக்கா நற்செய்தியில் மட்டுமே இடம்பெறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதன் மூலமாக இதோ நீர் எங்களுக்கு சொல்லுகின்ற செய்து உம்முடைய நற்செய்தி எல்லா நாட்டு மக்களுக்கும் அறிவிக்கப்பட வேண்டும். ஆமாண்டவரே, தொடக்க நூல் பத்தாம் அதிகாரத்தில் எழுபது நாடுகள் குறிப்பிடப்படுகின்றன. அந்த காலத்தில் எழுபது நாடுகள் தான் இருந்திருக்கும் என்றாலும் அந்த எழுபது நாடுகளுக்கு உம்முடைய சீடர்களை அனுப்புவதை குறிக்கிற விதமாக எழுபது அல்லது எழுபத்தி ரெண்டு சீடர்களை அனுப்புகிறதாக ஏதோ நாங்கள் உணர்ந்து கொள்ளுகிறோம். எல்லா மக்களுக்கும் உம்முடைய நற்செய்தியை அன்பு தெய்வம் நீர் என்பதை அறிந்து கொள்ள இதோ மண்ணுலகம் மீட்கப்பட மண்ணுலகத்தினுடைய பாவத்திற்கு பரிகாரமாக தான் நீர் அனுப்பப்பட்டீர் என்ற உண்மையை அப்பா மெஸ்ஸியா நீர் ஒருவரே, உம்மாலன்றி விடுதலை அல்ல என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள, இந்த நற்செய்தி இந்த உலகம் அறிந்து கொள்ள அறிவிக்கப்பட உம்முடைய அப்போஸ்தலர்கள் நீர் அனுப்புகிறீர், தெரிந்தெடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா இன்றைக்கு எங்களையும் கூட அப்போஸ்தலர்களாக திருத்தூதர்களாக நீர் தெரிந்தெடுத்து அவர்களுக்கு கொடுத்த அதே அதிகாரத்தை அதே அபிஷேகத்தை எங்கள் தலையின் மீது வைத்து அப்பா நீர் அறிவித்த அந்த நற்செய்தியை நாங்களும் அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் உம்முடைய நற்செய்தியை அறிவிக்க வேண்டுமே ஒழிய எங்களுடைய நற்செய்தியை அறிவிக்க கூடாது. பணப்பையோ வேர்ப்பையோ மிதியடியோ எதுவும் எடுத்துச் செல்ல வேண்டாம் என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, நற்செய்தி பணி உமக்குரிய பணி, உம்மை மட்டுமே நம்பி செய்ய வேண்டும் என்பதற்காக இதை உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வேலையால் கூலிக்கு உரிமையுடையவர். அப்படி இருக்கும் பொழுது யாரெல்லாம் நற்செய்தி கேட்கின்றார்களோ அவர்களெல்லாம் நற்செய்தி அறிவிக்கின்றவர்களுக்கு உணவும் உடையும் உறைவிடமும் தருவது அவருடைய கடமையாகும் என்பதையும் கூட எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். ஆமாண்டவரே, உம்முடைய வாழ்க்கையை தன் உம்முடைய சீடர்கள் சீடர்களிடம் வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம் என்றும் குறிப்பிடுகிறீர். அறுவடை அதிகமாக இருக்க வேலையாட்களோ மிகவும் குறைவாக இருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது எல்லாருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டிருந்தால் நற்செய்தி பணியை செய்து முடிக்க முடியாது என்பதற்காகவும் அப்படி கூறியிருக்கலாம் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. அப்பா அப்படியாக நாங்கள் உம்மை மட்டுமே நம்பி நற்செய்தி பணி செய்து எங்களை எங்களை மறைத்து உம்மை நாங்கள் மகி நாங்கள் மகிமைப்படுத்தி அப்பா ஸ்நாபக அருளப்பர் சொன்னது போல நாங்கள் குறையவும் நீர் எங்களுக்குள்ளே வளரவும் அப்பா நற்செய்தி பணிக்காக மற்ற எல்லாவற்றையும் குப்பை என கருதின புனித பவுலடியாரை போல வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நான் நற்செய்தி அறிவிப்பேன், அது என் மீது சுமத்தப்பட்ட பாரமாயிருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக அப்பா நாங்கள் எங்களுடைய வார்த்தையினாலும் எங்கள் செயல்களினாலும் எங்கள் நடத்தையினாலும் உம்மை உயிருள்ள தெய்வமாக இந்த உலகத்திற்கு அறிவிக்க அப்பா பேய்களை ஓட்டவும் பிணிகளை போக்கவும் உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு நீர் அதிகாரம் கொடுத்தீரே. அத்தகைய வல்லமையும் அதிகாரத்தையும் உமது உடனிருப்பையும் ஐயா உம்முடைய சீடர்களாகிய உம்மால தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாகிய உம்மை நம்புகிறவர்களாகிய உங்க நாமத்தினாலே நாங்களும் செய்யும்படி எங்களுக்கும் நீர் அதே அதிகாரத்தை கொடுக்கிறீர் என்று நாங்கள் விசுவசித்த அந்த அதிகாரத்தோடு எங்களுடைய வாழ்க்கையில அப்பா உம்மை அறிக்கையிடக்கூடிய அபிஷேகத்தையும் ஆற்றலையும் வல்லமையும் தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா. நான் கட்டளையிடும் அனைத்தையும் அவர்களிடம் சொல், அவர்கள் முன் அஞ்சாதே, கலக்கமுறாதே, உன்னை விடுவிக்க நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி எரேமியா ஒன்று பதினெட்டு இருபதுல நாங்கள் வாசிக்கிறது போல ஐயா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களை விடுவிக்கவும் எங்களை காக்கவும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற உண்மையை நாங்கள் ஆழ்ந்து உணர்ந்து ஐயா அந்த உண்மையை எப்பொழுதும் எங்கள் கண்முன் வைத்து எல்லா சூழ்நிலையிலும் உண்மையே நாங்கள் பற்றி கொண்டு வாழ நற்செய்தியை எங்களுடைய நாவுல அப்பா எங்களுடைய சிந்தனையில எங்களுடைய சொற்கள்ல எங்களுடைய நடத்தையில வெளிப்படுத்த உம்மை உயிருள்ள தெய்வமாக இந்த உலகத்திற்கு உறக்க சொல்லிட தேவையான பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தூய ஆவியானுடைய ரத்தம் அப்பா, உம்முடைய தூய ஆவியானுடைய பிரசன்னம், உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தம், உம்முடைய வார்த்தையின் வல்லமை எங்களுக்கு பாதுகாப்பாய், எங்களை சுற்றிலும் பாதுகாப்பாய், எங்களுக்குள்ள பாதுகாப்பாய், எங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பாய், நாங்கள் செல்லுகிற இடமெல்லாம் சந்திக்கிற மனிதர்களுக்கெல்லாம் பாதுகாப்பாய் தங்குவதாக. உலகமோ உலகத்திற்குரியவையோ, பாவமோ பாவத்திற்குரியவையோ, உலக சிற்றின்பங்களோ உலக நாட்டங்களோ அப்பா, உலகம் எங்களுக்கு எதிராக தீ செய்கின்ற தீமைகளோ, சத்துருவானவன் எங்களுக்கு எதிராக விரிக்கிற வலைகளோ கண்ணிகளோ எதுவுமே எங்களை அணுகாதபடி எங்களை சுற்றிலும் ஒரு இரத்த கோட்டை, ஒரு அக்கினி கோட்டை அப்பா, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையான கோட்டை எங்களுக்கு பாதுகாப்பாயிருப்பதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், தனிமை உணர்வுகளோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள் அப்பா, பாவத்தோடு போராடி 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 அப்பா பலன் இல்லாமல் கீழே விழுந்து கிடக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உடைய தூய ஆவியானவர் துணை செய்வாராக. இந்த இரவு வேளையில தூய ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயங்களையும் ஆளுகை செய்வதாக. எல்லா விதமான போராட்டத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள் உடலுக்கு எதிராக, உள்ளத்திற்கு எதிராக, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராக அப்பா, பிள்ளைகளுக்கு எதிராக, கணவன் மனைவிக்கு எதிராக, ஓ குடும்பங்களை சமாதானத்தை குலைப்பதற்கு ஒருவருக்கரிய மன வருத்தங்களையும் மனத்தாங்களையும் வரட்டு கௌரவங்களையும் வைராக்கியங்களையும் மன்னிப்பின்மைகளையும் கொண்டு வந்து அப்பா குடும்பத்துல பிளவின் ஆவிகள், பிரிவினின் ஆவிகளை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள் வியாதியை கொண்டு வந்து வலிகளை கொண்டு வந்து உடல் அளவில் விடுதலை அனுபவிக்க முடியாமல் உடலை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசுகள் உடைய பரிசுத்த ரத்தத்தினால நிர்மூலமாக்கப்படுவதாக. உடைய வார்த்தையின் வல்லமினால் ஒரு பூரண விடுதலை உண்டாவதாக. கண்ணீர்கள் யாவும் துடைக்கப்படுவதாக. அப்பா படுக்கையில பிள்ளைகள் வடிக்கிற கண்ணீருக்கு பதில் கிடைப்பதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில ஒவ்வொரு மகனும் மகளும் பரலோக பூலோக ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு, புதிய தெம்போடு, புதிய பலனோடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.